சமூகத்துல முதலை இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும்னு பயம் கொடுத்துறாங்க. அதே மாதிரி ஆச்சா ஊச்சான்னு கத்தி பேசுறதுதான் நான் அரசியல் நினைச்சிட்டு இருக்காங்க. What bro, it is wrong bro அப்படின்லாம் பேசினார். அப்போ நீ என்ன பண்ணிட்ட, இருக்கக்கூடியவங்க உனக்கு இதுதான் வழி, இப்படி போங்க நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு தலைவர், மக்களின் தலைவராக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் உனக்கு வழிகாட்டும் போது அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு துரோகி போல முதுகுல குத்துவது போல என்னன்னா அவரையே சீண்டும் விதமாக அந்த மேடையில நீங்க பேசுறீங்க. இந்த 70 ஆண்டு காலத்துல எம்ஜிஆர், அண்ணா, பெரியாரு, ஜெயலலிதா, கருணாநிதி, ஸ்டாலின் அப்படின்னு நம்மள ஆட்சி செய்து கொண்டிருக்காங்க. ஒருத்தராவது தமிழரா இருக்காங்களா? 15 ஆண்டு காலம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு முறை எத்தனை தேர்தல் வந்தது, ஒரு முறை 100 கோடியோ 200 கோடியோ வாங்கிட்டு அந்த கட்சிகளோடு கூட்டணி வைத்து ஒரு 10 எம்எல்ஏ ஆகி நல்லா பதவியில உட்கார்ந்து அனுபவிப்பதற்கு சீமானால் முடியாதா? அதாவது டான்ஸ் ஆடுவது, பாட்டு பாடுவது, எதற்காக நாங்கள் டிவிகேவை ஆதரிப்போம்னு தெரியாமலே ஆதரிக்கிறது. ஒரு செய்தியாளர் நின்று லைவ் கொடுத்து கொண்டு இருக்கும் போது அந்த செய்தியாளரிடம் சிலுமிஷம் செய்வது, கழுத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சி துண்டை போடுவது, அவருடைய கண்ணை மறைப்பது, நடனம் ஆடி காட்டுவது, கேமராவை பார்த்தா. நீங்க ஒரு உச்சபட்ச நடிகர், நீங்க வந்து அதிக சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிந்த ஒன்றுதான். நீங்க ஏதோ ஒரு ஆதாயம் இருக்கு என்பதற்காக தானே அரசியலுக்கு அந்த உச்சபட்ச அந்த சம்பளத்தை விட்டு விட்டு வந்தீங்க. அப்படி இருக்கும்போது நான் இவ்வளவு பெரிய இடத்துல இருந்தேன், நான் வந்து இப்போ உங்களுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு தலைவர் சொல்லி காட்டுவது அழகான விஷயம் தானா? இவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஆனா சீமான் அவர்கள் விஜய் ஏன் எதிர்க்கிறார்? ஆமாங்க, எதிர்க்கணும். ஏன் அப்படின்னா, கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, அதாவது நேற்று சீமான் அண்ணன் அவர்கள் பேசியது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வைரல் ஆச்சு. அதாவது சீமான் விசஸ் விஜய் அப்படின்றதான் களம் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்கள் திமுகவையே மறந்துட்டாரு எதிரி அப்படின்றத தாண்டி விஜயை தான் எதிரியாக பார்க்கிறாரு. விஜயை வந்து தாக்குவதையே வந்து தன்னுடைய வேலையாக வச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஊடகங்கள், அதாவது சீமான் அண்ணன் அவர்கள் கோவையில வந்து பாத்தீங்கன்னா 1.5 மணி நேரம் பேசினாரு. அதையெல்லாம் எதுவுமே ஒளிபரப்புல. அந்த கடைசி 5 நிமிடம் பேசினாரு இல்லையா விஜயை பத்தி, அதை மட்டும் தான் ஒளிபரப்பியது இந்த ஊடகம். அந்த 1.5 மணி நேரத்துல பெரியாரையும் திமுகவையும் பாஜக செய்யக்கூடிய பாசிச ஆட்சியையும் பத்தி ரொம்ப விளக்கமாக மக்களுக்கு புரிய வச்சாரு. அப்படி இருக்கும்போது அதையெல்லாம் ஒளிபரப்பாத இந்த ஊடகங்கள் அண்ணன் பேசிய விஜயை பற்றி பேசிய வெறும் 5 நிமிட காணொலியை மட்டும்தான் ஒளிபரப்பி சீமானுக்கு விஜய் தான் எதிரி அப்படின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. சரி, சீமான் அவர்களுக்கு உண்மையிலேயே விஜய் தான் எதிரியா அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில் நம்ம முழுமையா பார்க்க போறோம். விஜய் அவர்கள் இப்பதான் கட்சி தொடங்கினாரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். தொடங்குவதற்கு முன்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா சீமான் அண்ணன் அவர்களோடு பேசியிருக்காரு. எப்படி வந்து கட்சி வழி நடத்தலாம், என்ன மாதிரியான கொண்டு போலாம் பாதையில அப்படின்ற விஷயங்கள்லாம் சீமான் அண்ணனும் விஜய் அவர்களும் சந்தித்து பேசியிருக்காங்க. அப்போ வந்து இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு டிவிகேவினுடைய பெயர் வந்ததுக்கு காரணமே சீமான் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இனி வந்து திராவிடம் அப்படின்னு பேர் வச்சிடாத, இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே திராவிடம் தான் வச்சிருக்காங்க. ஆகவே நீங்க வந்து தமிழக மக்களுக்கான அரசியல் செய்யற, ஆகவே தமிழகம் அப்படின்ற மாதிரி நீங்க பேர் வைங்க அப்படின்ற ஒரு விஷயமாக இருக்கட்டும். அது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க வந்து பெரியாரையோ இல்ல வேற எதையுமே கையில எடுத்துறாத, புதுமையான அரசியல், தமிழ் தேசிய அரசியலை நோக்கி பயணம் பண்ணு, நாங்க உங்களுக்கு ஆதரவாக இருக்கோம் அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்ல, நீங்க இருக்கக்கூடிய, அதாவது நீ போகக்கூடிய இந்த விஷயம் வந்து பார்த்தோன்னா ஒரு சமூகம் மாதிரி, அதாவது ஒரு மிகப்பெரிய கடல், அந்த கடல்ல நீ நீந்தும் போது என்னென்ன வரும், முதல இருக்கும், பாம்பு இருக்கும், இப்படின்னு எல்லாமே இருக்கும். அதையும் தாண்டி நீ அந்த கடல்ல வந்து நீந்தி வெற்றி பெறுவதுதான் வந்து இதுல வந்து இலக்காக இருக்கணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் சந்தித்து பேசியது அப்படின்ற விஷயங்கள்லாம் நமக்கு தெரியும். இதுவும் எப்படி தெரியும்னா, விக்கிரவாண்டியில முதல் மாநாடு போட இருக்கும்போது அண்ணன் சீமான் அண்ணன் அவர்கள் இந்த வார்த்தையை பதிவு பண்றாரு. சமூகத்துல நீந்தும் போது அதாவது என்ன வரும், முதல்ல வரும், எல்லாமே இருக்கும். ஆகவே வந்து இப்படி நீ தான் நீ பயணிக்கணும், இப்படிதான் நீ நடந்து கொள்ளணும் அப்படின்ற விஷயத்தை நான் சொன்னேன் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் பகிர்ந்து கொண்டாரு. அன்னைக்கு ஈவினிங் மாநாடு நடக்குது விக்கிரவாண்டியில. அப்படி நடக்கும்போது இதே வார்த்தையை விஜய் பயன்படுறாரு. சில பேர் சமூகத்துல முதலை இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும்னு பயம் கொடுத்துறாங்க. அதே மாதிரி ஆச்சா ஊச்சான்னு கத்தி பேசுறது தான் நான் அரசியல் நினைச்சிட்டு இருக்காங்க. What bro, it is wrong bro அப்படின்லாம் பேசினார். அப்போ நீ என்ன பண்ணிட்ட, இருக்கக்கூடியவங்க உனக்கு இதுதான் வழி, இப்படி போங்க நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு தலைவர், மக்களின் தலைவராக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் உனக்கு வழிகாட்டும் போது அதையெல்லாம் கேட்டுக்கொண்டு துரோகி போல முதுகுல குத்துவது போல என்னன்னா அவரையே சீண்டும் விதமாக அந்த மேடையில நீங்க பேசுறீங்க. ஆகவே அங்கதான் வந்து மோதல் ஆரம்பிச்சது. அதற்கு முன்னாடி அண்ணன் என்ன கேட்டு சொன்னாரு பத்திரிகையாளர்கள் சந்திப்புல, விஜய் கட்சி ஆரம்பிக்கிற வரட்டும், ஏன் தம்பி வர்றதுல என்ன தப்பு அப்படின்னு பேசியவர் தான். ஏன் இதே ஒரு விஜய் டிவில ஒரு ஷோல கலந்துக்கும் போது விஜய் அவர்களின் போட்டோ நிக்க வைக்கப்பட்டிருக்கு. சப்போஸ் விஜய் அரசியலுக்கு வந்தா அவருக்கு நீங்க என்ன பதவி கொடுப்பீங்க உங்களோட கூட்டணிக்கு வந்தா அப்படின்னு கேட்டும்போது, என் தம்பியை நான் டெப்டி சிஎம் ஆக்குவேன், துணை முதல்வர் ஆக்குவேன் அப்படின்னு சொல்லி சீமான் சொன்னாரு அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். அப்போ இப்படி இருக்கும்போது எதற்காக எதிர்த்தார் அப்படின்னும் போது அந்த விக்கிரவாண்டி மாநாடுல சொல்லப்பட்ட தமிழ் தேசியம், திராவிடம் இரண்டுமே என்னுடைய இரு கண்கள் அப்படின்னு. இந்த இடத்துல விஜய் எடுத்த இந்த முடிவு அப்படின்றது மிகவும் உண்மையாவே ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்க்காத முடிவு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இருக்கக்கூடிய திராவிடம் தான் 70 ஆண்டு காலமாக மக்களை மடைமாற்றி மக்களை வந்து விழிப்புணர்வே அடையக்கூடாதுன்றதால இலவசங்களை கொடுத்து மக்களுக்கு வந்து என்ன சொல்றது, கொள்ளையடித்து மக்களை ஏமாற்றி கொள்ளையடித்து ஊழல் செய்து மக்கள் வரி பணத்தையே தின்னு உடம்பை வளர்த்து கொண்டிருக்கிறது தான் இந்த திராவிட கட்சி. 70 ஆண்டு காலம், ஒரு வருடம் 2 வருடம் கிடையாது. அப்போ நான் வெள்ளையனிடமிருந்து சுதந்திரத்தை பெற்று விட்டேன் அப்படின்னு பெருமூச்சு விட்டு நம்ம மகிழ்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல, ஆனா நம்ம அப்படி இருக்கோமான்னு கேட்டா இல்லை, கொள்ளையனிடம் அடிமைப்பட்டு சீரழிந்து கொண்டிருக்கிறோம். அப்ப இப்படியாப்பட்ட அரசியல் தான் போயிட்டு இருக்கு. அதனால தமிழ் தேசியம் என்பது எப்போது தொடங்கியதுன்னா அந்த ஈழப்படுகொலை. அப்போது வந்து ஒரு தமிழன் மட்டும் நிச்சயமா தமிழகத்தை ஆண்டு இருந்தான்னு வச்சுக்கேன், அவன் குரல் கொடுத்திருப்பான் அன்று அங்க தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்ட போது அப்படின்ற அந்த வலிகள் வேதனையோடும் தொடங்கியதுதான் நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசியம். அப்போ அப்படி இருக்கும்போது நீங்க வேணா யோசிச்சு பாருங்களேன், இந்த 70 ஆண்டு காலத்துல எம்ஜிஆர், அண்ணா, பெரியாரு, ஜெயலலிதா, கருணாநிதி, ஸ்டாலின் அப்படின்னு நம்மள ஆட்சி செய்து கொண்டிருக்காங்க. ஒருத்தராவது தமிழரா இருக்காங்களா? இதுதான் நம்முடைய நாட்டின் மிகப்பெரிய ஒரு சதியான விஷயம். ஆகவே இவங்க யாருமே தமிழர் கிடையாது. அப்படி இருக்கும்போது தமிழ் மக்கள் செத்தாலோ தமிழ் மக்கள் அழிஞ்சாலோ இவங்க கேள்வி கேட்க போறது கிடையாது. ஆகவே திராவிடம் அழிந்தால்தான் தமிழ் தேசியம் மலரும் அப்படின்ற ஒரு உண்மையான கோட்பாட்டை தான் முன்னிறுத்தி 15 ஆண்டு காலம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு முறை எத்தனை தேர்தல் வந்தது, ஒரு முறை 100 கோடியோ 200 கோடியோ வாங்கிட்டு அந்த கட்சிகளோடு கூட்டணி வைத்து ஒரு 10 எம்எல்ஏ ஆகி நல்லா பதவியில உட்கார்ந்து அனுபவிப்பதற்கு சீமானால் முடியாதா? இன்னைக்கு பேசுறாங்க சீமான் வந்து திராவிட கட்சியிடம் விலை போயிட்டாரு, அதாவது திமுகவிடம் விலை போயிட்டாரு, 100 கோடிக்கு மேல வாங்கிட்டாரு. வாங்கி சரி 100 கோடி வாங்குவது அவருக்கு பெரிய விஷயமா? 100 கோடி வாங்கி விஜயை எதிர்க்கணும் அப்படின்றதுக்காக வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, அந்த 100 கோடி வாங்கி விஜயை எதிர்ப்பது அவருக்கு பெரிய விஷயமா? இல்ல அதே 100 கோடியை வாங்கி கொண்டு எனக்கு ஆட்சியில பங்கு கொடு அப்படின்னு சொல்லி கூட்டணி வைத்து ஒரு 10 எம்எல்ஏ 15 எம்எல்ஏவை சட்டசபைக்கு கொண்டு போவது அவருக்கு லாபமா? யோசிச்சு பாருங்க. அப்படி அவர் போனாரு அப்படின்னா அவருக்கு எம்எல்ஏக்கு எம்எல்ஏ பதவிகளும் கிடைக்கும், பிளஸ் உங்களை போல ஊழல் செய்து வருமானமும் கிடைக்கும். ஆனால் சீமான் அதை செய்வாரா அப்படின்னு கேட்டா அதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. சீமான் அதை ஒரு நாளும் செய்வதற்கு தயாராகவும் இல்லை, நினைத்து பார்த்ததும் இல்லை. ஏன்னா எனக்கு ஊழல் செய்வதோ இல்ல மக்களை ஏமாற்றி ஆட்சியை பிடிப்பதோ என்னுடைய இலக்கு கிடையாது என்பதை தான் சீமான் அவர்கள் அடிக்கடி வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். அப்போ நீங்க விலை போயிட்டாங்க விலை போயிட்டாங்கன்னு சொல்வது எந்த விதத்துல நியாயம் அப்படின்ற விஷயத்தையும் யோசிச்சு பாருங்க. இன்னொன்னு, பிஜேபியிடம் விலை போயிட்டாருன்னு சொல்லப்பட்டது. அதே மாதிரிதான் இந்த முருகர், அந்த முருகனுக்கு மாநாடு நடத்தினார் இல்லையா, அப்போ வந்து சீமான் வந்து பிஜேபியிடம் விலை போயிட்டாரு அப்படின்னு முத்திரை குட்டப்பட்டது, சங்கி அப்படின்னு முத்திரை குட்டப்பட்டது. அப்பயும் தான் அவரு அங்க விலை போயிட்டு இருந்தாருன்னா கூட்டணி வச்சு எப்பயும் ஆட்சியை பிடிச்சிருப்பாரு. அதை விட்டுட்டு பணத்தை மட்டும் வாங்கிக்கிட்டு உன்னைய நான் எதிர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு அழகாக இருக்குமாம்? அதுவும் அதை சீமான் செய்வாரா என்பதுதான் நான் மீண்டும் மீண்டும் உங்களிடம் கேட்கக்கூடிய கேள்வியா இருக்கு. இன்னொரு விஷயம், அப்படியே திமுக வந்து 100 கோடி கொடுத்து சீமானை விலைக்கே வாங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். வாங்கக்கூடிய திமுக தயவு செஞ்சு பெரியாரையோ எதிர்க்காதீங்க, எங்களையும் வந்து எந்த குற்றமும் சொல்லாதீங்க, வெறும் விஜயை மட்டும் எதிருங்க அப்படின்னு தானே சொல்லியிருப்பாங்க. அப்படி சொல்லாம நீங்க வந்து விஜய் மட்டும் எதிர்த்தால் போதும், இந்தாங்க 100 கோடி 200 கோடின்னு கொடுத்துருப்பாங்களா? நிச்சயமா அதெல்லாம் பண்ண முடியாதுல்ல. அப்படியே அவனுங்க கொடுத்தாலும் அதை வாங்கிக்கிட்டு தன்னுடைய கட்சியும் தன்னுடைய தமிழ் தேசிய கொள்கையும் உயிராக நினைக்கக்கூடிய தமிழ் தேசிய கொள்கையும் அடகு வைப்பவர் சீமான் கிடையாது அப்படின்றது தான் இந்த இடத்துல சிந்திக்க வேண்டிய விஷயம். சரி, இவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, ஆனா சீமான் அவர்கள் விஜய் ஏன் எதிர்க்கிறார்? ஆமாங்க, எதிர்க்கணும். ஏன் அப்படின்னா விஜய் கூட இருக்கிறது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இளைஞர் பட்டாளம், சும்மா கிடையாது. பழைய தலைமுறை அப்படின்னா கூட சரி, இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து இந்த தலைமுறையால எந்த மாற்றமும் ஏற்பட போறது கிடையாதுன்னு விட்டுட்டு போயிடலாம். ஆனா விஜயுடன் இருப்பது பாத்தீங்கன்னா இளைய தலைமுறை. இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த தலைவர்கள் ஆக போறாங்க, அடுத்த ஆட்சியாளர்களாக மாற போறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு இளைய பட்டாளத்தை உடன் வைத்துக் கொண்டு அவர்களை ஒரு காட்டு மிராண்டி போல, அதாவது டான்ஸ் ஆடுவது, பாட்டு பாடுவது, எதற்காக நாங்கள் டிவிகேவை ஆதரிப்போம்னு தெரியாமலே ஆதரிக்கிறது. ஒரு செய்தியாளர் நின்று லைவ் கொடுத்து கொண்டு இருக்கும் போது அந்த செய்தியாளரிடம் சிலுமிஷம் செய்வது, கழுத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சி துண்டை போடுவது, அவருடைய கண்ணை மறைப்பது, நடனம் ஆடி காட்டுவது, கேமராவை பார்த்தா, இதுதான் இன்றைய இளைஞர் பட்டாளத்தின் நிலைமையா இருக்கு அப்படின்னும் போது நிச்சயமா இதை ஒரு நல்ல சமூகத்தில் பிறந்த ஒரு தலைவர் எதிர்த்து தான் ஆகணும். அதற்காக தான் சீமான் அவர்கள் எதிர்க்கிறார். ஏன் அப்படின்னா இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளத்தை நீ வீணடிச்சுட்டு என்ன பண்ணுவ? இந்த தேர்தலில் தோத்துட்டோம்னா நான் அடுத்த படம் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு போய் உட்காந்துருவேன். ஆனா இன்னைக்கு திணறச்சு பத்தியா அந்த கூட்டம், தடுமாறுச்சு பத்தியா இந்த இளைஞர் கூட்டம், இவங்க அரசியல் படுத்தப்படாமலே நடுத்தெருவுல நிற்பாங்க அப்படின்றதா சீமான் அவர்களின் ஆதங்கமாக இருக்கு. அப்போ ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதம் இருக்கு ஆதங்கத்தை வெளிப்படுத்துவது. அப்படிதான் சீமான் அவர்கள் கோபப்பட்டு, டேய் நீ 200 கோடி வாங்கணும், உன்னை யார் இப்போ அரசியலுக்கு கூப்பிட்டா அப்படின்ற வார்த்தையை விட்டார். ஆமாங்க, நீங்க 200 கோடி வாங்குறீங்கன்னு சொல்லி இந்த மக்களிடம் வந்து சொல்வதற்கான காரணம் என்ன? நீங்க ஒரு உச்சபட்ச நடிகர், நீங்க வந்து அதிக சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிந்த ஒன்றுதான். நீங்க ஏதோ ஒரு ஆதாயம் இருக்கு என்பதற்காக தானே அரசியலுக்கு அந்த உச்சபட்ச அந்த சம்பளத்தை விட்டு விட்டு வந்தீங்க. அப்படி இருக்கும்போது நான் இவ்வளோ பெரிய இடத்துல இருந்தேன், நான் வந்து இப்போ உங்களுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு தலைவர் சொல்லி காட்டுவது அழகான விஷயம் தானா? இதை வந்து எதிர்த்தால் அது தவறு அப்படின்னு சொல்வது எந்த விதத்துல நியாயம் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இன்னொன்னு, இந்த இளைஞர் பட்டாளம் என்ன சொல்லிட்டு இருக்குன்னா, சீமான் அவர்களை கொலை மிரட்டல் விடுறாங்க. பாத்தியா எங்க அண்ணன் நீ வந்து எதிர்க்கிறியா, உங்களை எங்க பார்த்தாலுமே நாங்க வந்து சும்மா விட மாட்டோம், அடிப்போம், அது பண்ணுவோம், இது பண்ணுவோம். என்ன மிரட்டல் இது? எதற்காக இந்த மிரட்டல்? சரி, நீங்க அப்படியே சீமான் அவர்களை பார்த்தா அடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரோட்ல அடிக்கிறதால உனக்கு என்ன கிடைக்க போகுது? நாளைக்கு நீ ஜெயில போய் உட்காந்தா விஜய் அவர்கள் வந்து உன்னை ஜாமீன்ல எடுப்பாரா? ஆஹா எனக்காக தான் தம்பி செஞ்சா அப்படின்னு வந்து எடுப்பாரா? சரி, அவர் அடிக்கிறல்ல, அதால உனக்கு என்ன நடக்க போகுது? நல்லது நடக்க போகுது. அது சொல்றதுக்கு முடியுமா உங்களால? சரி, இன்னொரு சிம்பிளான விஷயங்க, நான் விஜயிடம் இருக்கிறேன், நானும் ஒரு இளைஞர் அப்படின்னு நீங்க இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் விஜய் கூட போறேன், சரி இதற்காக தான் நான் விஜய்க்கு ஓட்டு போட போறேன் அப்படின்னு சொல்வதற்கு ஏதாவது ஒரு கொள்கை இருக்கா? இன்று வரை அதாவது பாத்தீங்கன்னா தொடர்ந்து விஜய் அவர்கள் பேசிட்டு வராரு. ஏற்கனவே நீங்க ஒரு விஷயம் நல்லா நோட் பண்ணி பார்க்கணும், சீமான் அவர்கள் என்னெல்லாம் விஜயிடம் இருக்கு, பேக் ஃபயரா இருக்கு அப்படின்னு சொல்றாரோ அதையெல்லாம் செயல்படுத்திட்டு வராரு அடுத்தடுத்த கூட்டங்கள்ல விஜய் அவர்கள். இதை நோட் பண்ணி பாருங்க. போன தடவை சொன்னதுதான், இந்த மாவட்டம் வந்தா இந்த மாவட்டத்துல என்ன பிரச்சனைன்னு முதல்ல பேசணும், அதெல்லாம் பேசுவாரா விஜய் அப்படின்னு கேட்கும்போது விஜய் பிட்டு பேப்பர் எடுத்துட்டு வந்து இந்த மாவட்டத்துல இந்த பிரச்சனைன்னு ஹெட்லைன்ஸ் போல வாசிச்சுட்டு போறாரு. அப்போ சீமான் அவர்கள் என்னென்ன குற்றச்சாட்டுக்களை வைக்கிறாரோ அதையெல்லாம் ஓரளவுக்கு மாற்றம் பண்ணி தான் நீங்க என்ன பண்றீங்க, அரசியலுக்கே வரீங்க. இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, என் மக்கள் பிரச்சனை இருக்கக்கூடியது, போராடுவது கஷ்டப்படுவது என் மக்கள், அந்த பிரச்சனையை நான் சொல்லுவதற்கு எனக்கு பிட்டு பேப்பர் தேவையான்ற கேள்வியை வைக்கிறாரு. நல்ல கேள்வியா இல்லையா? ஸ்டாலின் அவர்களாவது சின்ன பிட்டு வச்சிருக்காரு, ஆனா எடப்பாடி அவர்களும் விஜய் அவர்களும் இவ்வளவு பெரிய A4 ஷீட்டை தூக்கிட்டு வரீங்க பக்கம் பக்கமா. அப்ப அதுல இருக்கிறத வாசிச்சுட்டு போயிடுறதுக்கு தலைவன் வேணாம், ஒரு நியூஸ் ரீடர் போதும். நியூஸ் ரீடர் கிட்ட ஒரு பேப்பர் கொடுத்தீங்கன்னா அழகா வாசிச்சுட்டு போயிடுவாங்க, அதுக்காக ஒரு தலைவன் வேணாம். என்னுடைய மக்கள் பிரச்சனைய நான் பேசணும்னா அதை முதல்ல நான் வழிகளாக உணரணும். அப்போ அதை பேசுவதற்கு எனக்கு பேப்பரோ எதுவுமே தேவை கிடையாது, நான் உட்கார்ந்து அதை வெளிப்படுத்த முடியுமா அப்படின்றதை சீமான் அவர்கள் சொல்றாரா இல்லையா? இன்னைக்கும் ஊழல் நடக்குது, இந்த துறையில இது நடக்குது, இந்த துறையில இது சரியில்லை, துப்புரவு பணியாளர் போராடுறான், ஆசிரியர் போராடிட்டு இருக்காங்க, இப்படின்னு தமிழ்நாட்டை சுத்தி மக்களுக்கு 1000 பிரச்சனை இருக்கு. வடக்கம் வேற வந்து இங்க வந்து ஓட்டு போடுறேன்றான். அப்ப தமிழர்கள் இன்னும் பின்னுக்கு தள்ளப்படுவாங்க. இருக்கக்கூடிய இந்த தமிழர்களுக்குள்ளேயே சாதி கலவரம் நடக்குது, இதுக்கெல்லாம் காரணம் திமுக அப்படின்னு சீமான் அவர்கள் பேசி கொண்டிருக்கிறாரா இல்லையா? பெரியாரின் பிள்ளைகள் என்று இங்கே எவனுமே சொல்லாதீங்க, ஏன்னா அந்த பெரியாரே ஒரு சாக்கடை என்று பேசுகிறாரா இல்லையா சீமான் அவர்கள்? அப்போ இருக்கக்கூடிய மக்களை நல்வழிப்படுத்தி கொண்டு போயிருக்கார். அப்படி இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய இளைஞர் பட்டாளத்தை நீங்கள் உடன் வைத்துக் கொண்டு எதற்காக அரசியல் செய்கிறோம் என்பது விஜய்க்கும் தெரியாமல் அந்த இளைஞர்களுக்கும் தெரியாமல் ஒரு காட்டு மிராண்டியாக இங்க ஒரு கூட்டம் இருக்கிறது என்றால் ஒரு நல்ல தன்மானம் மிக்க ஒரு அரசியல் தலைவர் நிச்சயம் அதை திருத்துவதற்கு முயலுவார். அப்படிப்பட்ட ஒரு தலைவராகத்தான் சீமான் அவர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே வந்து விஜய் வந்து சீமானுக்கு எதிரி என்பதெல்லாம் இதுல வந்து நோக்கம் கிடையாது. சீமான் அவர்களுக்கு என்னன்னா, நான் அரசியல் படுத்திக் கொண்டிருக்கிறேன், 15 வருட காலமாக இந்த திராவிடத்தை ஒழிக்க போராடிதான் நான் தற்போது 8.2% என்று மூன்றாவது ஒரு பிரதான கட்சியாக உருவெடுத்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது மீண்டும் வந்து நான் திராவிடத்தையும் தமிழ் தேசியம் ஒன்னாக்க முயற்சி செய்கிறேன் அப்படின்னு நீ சொல்லும் போது அவர் 15 வருஷம் மக்களை அரசியல் படுத்திய அந்த அந்த பயணத்தை இது கொச்சைப்படுத்துவதாக இருக்கிறதா இல்லையா? இன்னொரு விஷயம், சீமான் அவர்கள் ஒரு கூட்டம் போடுறான்னு வச்சுக்கோங்க, அங்க ஒரு 10,000 பேர் வராங்கன்னு கூட வச்சுக்கோங்களேன். அந்த 10,000 பேரும் அரசியல் தெளிவுடையவர்களாக இருக்கிறாங்க. அங்க விஜய் கூட்டம் போடும்போது ஒரு 1,00,000 பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்க இருக்கக்கூடிய ஒருவர் கூட எதற்காக நான் விஜய் பின்னாடி வந்து நிற்கிறேன், இதுதான் எனக்கு விஜயிடம் பிடிச்சிருக்கு, இதனால அவர் அரசியல் மாற்றத்தை செய்வார் என்று ஒரு நபராலும் தெளிவாக பேசக்கூட முடியாது. ஆகவே இங்க இருக்கக்கூடிய அந்த 10,000 நபர்களும் எதற்காக நான் சீமானை ஆதரிக்கிறேன், எதற்காக நான் இந்த கட்சி கூட்டத்திற்கு வந்திருக்கிறேன், இங்க சீமான் பேசினான்னு வச்சுக்கோங்க, வந்திருக்கக்கூடிய அந்த 10,000 பேரு இடமிருந்து பாத்தீங்கன்னா அத்துணை கருத்துக்களும் உள்வாங்கப்படும். அந்த 10,000 பேர் போய் நாளை ஒரு 10,000 பேருக்கு இந்த கருத்துக்களை பரிமாறுவார். அப்போ ஒரு நல்ல சமுதாயம் உருவாகும். ஆனா இங்க வந்து 1,00,000 பேருக்கும் அந்த கூட்டத்துக்கும் அவங்க பண்ண அதே சேட்டைகளை போயிட்டு டேய் வாடா அடுத்த கூட்டத்துக்கு போவோண்டா, இதே மாதிரி ஒரே பைக்ல இன்னும் ஒரு 10 பேர் ஏறிக்கிட்டு சர்க்கஸ் மாதிரி போவோண்டா, அப்பதான்டா நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் நம்ம வீடியோ எடுத்து போடுவோம், ட்ரெண்ட் ஆயிடுவோம்டா அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் என்ன ஆயிடுவாங்க, தற்கூரிகளாக மாறிடுவாங்க. அணில் கூட்டங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள் என்ற உண்மையை தெளிவுபடுத்துவதற்காக தான் சீமான் போராடுகிறார். ஆகவே சீமான் உங்களை எதிர்ப்பதால் சீமானுக்கு விஜய்தான் எதிரி என்பது கிடையாது. சீமானுக்கு திராவிடத்தை எவன் ஒருவன் தூக்கி பிடிக்கிறானோ அத்தனை கட்சிகளும் எதிரிகள் தான். குறிப்பாக சொல்லணும்னா சீமானுக்கு இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே சீமான் ஒருவரை தான் எதிரியாக பார்க்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை அப்படின்னே சொல்லணும். அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் அப்படிங்கிற மேதகு அவர்களின் வார்த்தையை உள்வாங்கி உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், டிக்டாக் அப்படின்னு சமூக வலைதளங்கள் அனைத்திலும் கலங்கரை ஊடகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே 195 நாடுகளிலும் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய ஆதரவை கலங்கரை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி தரணும் அப்படின்னு அன்புரிமையோடு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.